அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். இன்றைய யூடியூப் சேனலில் உங்களுக்கு ஏன், எதற்கு, எப்படி என்ற பகுதியில் கான்டாக்ட் லென்ஸ் அதை பற்றி சொல்ல போகிறேன். கான்டாக்ட் லென்ஸ் அப்படிங்கிறது மூக்கு கண்ணாடி அணிவதற்கு சற்று சிரமமாக இருப்பவர்கள் இந்த கான்டாக்ட் லென்ஸை பயன்படுத்தலாம். கான்டாக்ட் அப்படிங்கிற வார்த்தையிலேயே அர்த்தம் இருக்குது. கான்டாக்ட் அப்படின்னா தொடுதல், கண்ணுக்குள் இருக்க விழிகளை தொட்டு கொண்டிருக்கும் லென்ஸ், அதனால் அதுக்கு பேர் கான்டாக்ட் லென்ஸ். முதல்லலாம் நம்ம சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் தூரத்து பார்வை கிட்டத்து பார்வைன்னெல்லாம் குறைகள் வந்துட்டு இருந்தது. தூரத்து பார்வை லென்ஸு, கிட்டத்து பார்வைக்கு குழி லென்ஸு, குவி லென்ஸு அப்படிலாம் வந்துட்டு இருந்தது. அந்த லென்ஸ் எல்லாம் இப்போ சுருக்கி பிளாஸ்டிக்கில் கொண்டு வந்தாங்க. இப்போ பிளாஸ்டிக் லென்ஸையும் சுருக்கி மைக்ரோ ஃபைபர் அந்த லென்ஸு கொண்டு வந்திருக்காங்க. அந்த லென்ஸை வந்து ஒட்ட வைக்கிறது ரொம்ப ஈஸி. அதை வந்து ஒரு சொல்யூஷனில் போட்டு வச்சுருக்கணும். அதை எடுக்கும்போது கையெல்லாம் சுத்தமாக இருக்கணும். எடுத்து கரெக்டாக கண் இமையை திறந்து கரெக்டாக வச்சோம்னா டப்புன்னு அதே ஒட்டிக்கும். அப்போ ஒட்டிட்டு நம்ம விரலை வச்சு அட்ஜஸ்ட் எல்லாம் பண்ண வேண்டாம். கரெக்டாக லென்ஸ் கொண்டு போய் இந்த விரலை அப்படியே வச்சு கிட்ட கொண்டு போனாலும் அதுவே ஒட்டிக்கும். பார்வை வந்து கொஞ்சம் கண்ணை மூடி திறந்தோம்னா அது சீட்டிங் ஆகிக்கும். இதுதான் கான்டாக்ட் லென்ஸு. எல்லா பவர்லேயும் கிடைக்குது, எல்லா ஊர்லேயும் கிடைக்குது. கிராமத்தில் கிடைக்குது, டவுனில் கிடைக்குது, பட்டணத்தில் கிடைக்குது, ஆன்லைனில் கிடைக்குது. ஆனால் உங்கள் பவர் கரெக்டாக சொல்லணும். இந்த கான்டாக்ட் லென்ஸோட பவர் என்ன பவர்னால் அதுக்கு தகுந்த லென்ஸ் நம்பர் 1. ரெண்டாவது, கான்டாக்ட் லென்ஸ்லேயே இப்பொழுது என்ன பண்ணாங்க, கலர் லென்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. சில பேர் கண்ணில் பார்த்தீங்கன்னா, ஆக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பூனை கண்ணாக இருக்கும். அது வந்து இந்த லென்ஸ் தான், கான்டாக்ட் லென்ஸுடைய கலர் லென்ஸ். அதே மாதிரி ரெட்டாக சில பேர் க்ளோஸ்அப்பில் காட்டுவாங்க, பார்த்தீங்கன்னா அது கான்டாக்ட் லென்ஸ். அப்போ நமக்கு என்ன நிறம் வேண்டுமோ அதை நம்ம வாங்கிக்கலாம். நம்ம கண்ணில் பார்த்தோம். பொதுவாக கான்டாக்ட் லென்ஸும் சீ த்ரூ கிளாஸ் அப்படின்னு சொல்கிறது, அதாவது கலர்லெஸ் இருக்கிறது ரொம்ப அட்வைசபிள். அதை வந்து ஒரு நல்ல கண்டாக்டரை பார்த்து டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த லென்ஸை போடுறது ரொம்ப நல்லது. மறுபடியும் நாளைக்கு உங்களுக்கு வேறொரு தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.